கால்சியம், அயன்னு நிறைய சத்துக்கள் இருக்க கம்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதில் முக்கியமான விஷயம் சாஃப்டாக எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மாவோட ரேஷியோ என்னென்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு டம்ளர் அளவு, உலக்கோ இல்லை டம்ளரோ உங்கள் அளவு தான். ஒரு டம்ளர் வந்து நீங்கள் கம்பு போட்டிங்க அப்படின்னா அதில் அரை டம்ளர் வந்து புழுங்கலரிசி சேர்த்துக்கணும். கூட அரை டம்ளர் அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் 2 டம்ளர் கணக்காயிடுதான் அரிசியும் கம்பு சேர்ந்து, அதனால அரை டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க. பணியாரம் அப்படின்னாவே வெந்தயம் தான் ஹைலைட். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னாவே கம்பு வந்து சூப்பராக ஊறிடும். பார்த்தீங்களா, சூப்பராக ஊறிடுச்சு. இதை அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். கிரைண்டரில் அரைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அரைச்சிக்கோங்க. நம்ம ஈஸி ஒர்க் தானே, அதனால நம்ம மிக்சி யூஸ் பண்ணிக்கிறோம். தண்ணி ஃபஸ்ட்டே அதிகமாக ஊற்றிட வேண்டாம். ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே இதில் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதில் கொஞ்சமாக லைட்டு கொர கொரப்பு தெரியுதா, அதுதான் கரெக்டான பக்குவம். அதை நம்ம கையில் தேய்க்கும் போது கொஞ்சமாக நர நரன்னு தெரியணும். அப்படி தான் வந்து நம்ம பணியாரத்துக்கு வந்து அரைக்கணும். இதில் உப்பு கலந்து நம்ம என்ன பண்ணிடலாம், எப்போதும் போல் கலந்து நம்ம நைட்டெல்லாம் வச்சிடலாம். இருக்கட்டும். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சூப்பராக பொங்கி இருக்குது பார்த்தீங்களா? மாவு அது பாட்டுக்கு இருக்கட்டும். இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் மெத்தடு. பணியாரத்துக்கு எப்போதுமே வந்து வெங்காயம் தாளித்து கொட்டுறது வழக்கம் இல்லை. இதில் ஒரு 3 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. பொதுவாகவே பணியாரத்துக்கு கடலெண்ணெய் அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கடலெண்ணெயில் கை நிறையா உளுந்து போடுங்க. அது வந்து இந்த பணியாரம் சாப்பிடும் போது கொஞ்சம் கடுக்கு கடுக்குன்னு சூப்பராக இருக்கும். கை நிறையா உளுந்து, கடுகு, பச்சை மிளகா நம்மளோட காரம் தான். நான் ஒரு 4 பெரிய பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்ல பொன்னிறமாக செவந்துருச்சு அப்படின்னா காரம் கம்மியாயிடும். நான் பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்ல பொடிசாவே கட் பண்ணிக்கோங்க. 4 கொத்து கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணணும். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மாவில் சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். பணியாரம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சோடா உப்பு இதோட கலந்துக்கலாம், அந்த ஒரு சாஃப்ட்னஸ்க்காக. பாத்திரம் நல்லா சூடானதும் பணியாரத்துக்கு எப்போதுமே கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய் போட்டு பணியாரத்தை நமக்கு சின்ன சின்னதாக வார்த்துடலாம்.
எப்போதுமே பணியாரம் ஊற்றிட்டு ஃபுல்லுலே வச்சுக்கோங்க. திருப்பி போடும்போது மட்டும் திருப்பி போட்டு அடுத்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.